Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன மாதத்துடைய ராசி பலன், என்ன மாதிரியான ராசி பலன் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தெளிவாக எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. தற்போது 2025 ஜனவரி மாதமும் பிப்ரவரி மாதமும் நடந்துருச்சு. இது ரெண்டும் முடிந்து நெக்ஸ்ட்டு மார்ச் மாதமானது ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டார்ட் ஆயிருக்கக்கூடிய மார்ச் மாதமானது ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். மார்ச் மாதத்தில் நிறைய முக்கியமான கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் மார்ச் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மகர ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி மார்ச் மாதம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மார்ச் மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏழேழு ஜென்ம பாவம் தீர்ற மாதிரி உங்களுக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு என்று ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்சதுக்கேற்ப உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோ வந்து மகர ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்ல வரதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லும். பொதுவாக சில விஷயங்கள் நடக்கும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதை முதல்ல இந்த வீடியோவில் சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. மார்ச் 2025க்கான ராசி பலன் இது 12 ராசிக்காரங்களுக்குமே தொழில், நிதிநிலை, காதல், குடும்பம், ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து மாற்றம் ஏற்படும். அதில் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மார்ச்சுடைய 2025 சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி மற்றும் ராகு கேது ஆகிய சக்தி வாய்ந்த கிரகங்களுடைய இயக்கத்தில் பல மாற்றங்களானது ஏற்பட போகுது. இந்த மாற்றங்களுடைய தாக்கம் தான் மேஷம் முதல் மீன வரையும் 12 ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அதில் வந்து மகர ராசிக்கு என்ன மாதிரி ஏற்படுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்ச்சில் 2025 சூரியன், சந்திரன், சுக்கிரன், சனி மற்றும் ராகு கேது இந்த பயிற்சிகள் நடக்கிறதுனால இந்த மாற்றங்களுடைய தாக்கம் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்குமா இல்லையா? நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண்பீர்களா? இல்லை உடல் ஆரோக்கியம் இருக்குமா? காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை இனிமை நிலைத்திருக்குமா? ஏதேனும் சிரமங்கள் ஏற்படுமா? போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எப்படி இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு பொதுவாக கிடைக்கக்கூடிய பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் டீப்பாக ஒவ்வொன்றையும் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் பிரச்சனைகள் நிறைந்த மாதமாக மார்ச் மாதம் இருக்க போகுது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு வேண்டாதவர்கள் உங்கள் தொழில் அல்லது வியாபாரத்தில் தலையிடாமல் பார்த்து கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்புறம் கூடுதலாக வியாபாரத்தில் பெரிய பரிவர்த்தனைகள் கவனமாக செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இல்லைனா உங்களுக்கு பிரச்சனை வரும். வாகனத்தெல்லாம் செல்லும்போது கவனமாக இருங்க. இல்லைனா வாகனத்தில் உங்களுக்கு நிறைய பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்கள் குடும்பத்தில் ஒருவருடைய உடல்நல மோசமடையக்கூடும். அதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய உடல்நிலையை பார்த்து கவனமாக எல்லாத்தையும் இது பண்ணுங்க. உங்களுக்கு நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். அதனால் நிதி விஷயத்துலேயும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆக மொத்தம் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு கொஞ்சம் கெடுபிடியாக இருக்கக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் உங்களுக்கு பொது பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி மகர ராசி உத்திரம் 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பேசிக்காக இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கிஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் வந்து வலம் வரப்போகுது. கிரகநிலைகள் இப்படி வலம் வருவது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இந்த மாதம் இருக்குது. கிரக மாற்றங்கள் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மார்ச்சுடைய 4ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிறாரு. அப்புறம் மார்ச்சுடைய 9ஆம் தேதி புதன் பகவான் வக்ரம் ஆகிறாரு. மார்ச்சுடைய 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. அப்புறம் மார்ச்சுடைய 18ஆம் தேதி அன்னைக்கு வகர நிலையில இருக்கக்கூடிய புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மார்ச்சுடைய 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வகர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்கு. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க.
பொது காரியங்களில் விருப்பம் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு நீங்கள் திறமைசாலியாகவும் இருப்பீங்க. இந்த மாதம் அறிவுத்திறன் உங்களுக்கு கூடுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இனிமையான பேச்சின் மூலம் பலருடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அப்புறம் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் செல்வம் உங்களுக்கு சேரும். அரசு தொடர்பான பணிகளில் கூட உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். மெயினாக எதிர்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது அகலும். உங்கள் செயல்களுக்கு இருந்த தடையும் நீங்கும். உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் சாதகமாக இருக்கும். நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அது தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். பல வகை முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். பழைய பாக்கிகள்லாம் கூட உங்களுக்கு வசூலாகும். தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அதனால் ஈஸியாக உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றமானது காண முடியும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதையோ சாதிக்கக்கூடிய திறமையானது ஏற்படும். சாமர்த்தியமும் உண்டாகும். ஸோ திறமையும் சாமர்த்தியமும் இருக்கும்போது அதற்கேற்ப நீங்கள் என்ஜாய் பண்ணணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். மற்றவர்களாக பரிந்து பேசும்போது அவர்களுக்கு உதவிகள் செய்யும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. அப்புறம் வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். இது வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இந்த மாதம் மகிழ்ச்சி நிலவோ. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது ஏற்படும். பெண்களாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு கூட அறிவு திறமையானது அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலம் வெற்றியானது கிடைக்கும். தேவையான பண உதவி எதிர்பார்க்கலாம். அது உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். அப்புறம் மகர ராசிக்காரங்க கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு அதிக கவனத்தோடு செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடித்தரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கெல்லாம் நெடுநாளைய ஆசைகள்லாம் கூட நிறைவேறும். லட்சியங்கள் வந்து கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க நிதானத்தோடு இருக்கணும் என்று உங்களுக்கு அதுதான் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அப்போ தான் லாபமானது உண்டாகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். அதனால் கவனத்தோடு செயல்பட்டால் சிக்கல்களை தவிர்க்கலாம். சின்ன சின்ன செலவுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உழைப்பிற்கான ஊதிய சற்று குறைவாக கிடைக்கலாம். மனதைரியத்தால் வெற்றியானது காண முடியும். ஸோ மனதைரியங்கிறது அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப தேவை என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் மகர ராசிக்காரங்க திறமையாக செயல்பட்டீங்கன்னா பாராட்டுக்கள் கிடைக்க பெறுவீங்க. கல்வியில் முன்னேற்றமானது காணப்படும். ஸோ காணப்படக்கூடிய முன்னேற்றத்தை நல்லா என்ஜாய் பண்ணுங்க என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆக மொத்தம் மகர ராசிக்காரங்க உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு தான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சனிக்கிழமையில விநாயகர் பெருமான தீபமேற்றி வழிபாடு செய்து வரணும். அதை நீங்கள் செய்தீங்கன்னா காரிய தடைகள் நீங்கும், எதிலும் நன்மை உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மகர ராசிக்காரங்க மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு முக்கியமான தாள்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.